தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கோவை கு. ராமகிருட்டிணன் ஆவணப்படம் மற்றும் பொறியாரியல் கருத்தரங்கம் நிகழ்வு திருச்சியில் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருட்டிணன் ஆவணப்படம் திரையிடல் மற்றும் பொறியாரியல் கருத்தரங்கம் நிகழ்வு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தாபேதி கழக மாவட்ட தலைவர் க. ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்றது. கழக மாவட்ட செயலாளர் கி. கமலக்கண்ணன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்வின் தொடக்கத்தில் மறைந்த சமூக நீதி பேரவை மாநில செயலாளர் எஸ். சம்சுதீனுக்கு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
இந்நிகழ்வில் 1974 முதல் சுமார் 60 ஆண்டுகள் பல்வேறு போராட்டங்களை எதிர்கொண்டு 6 ஆண்டுகளாக சிறை சென்ற திராவிட கள போராளி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் போராட்டத்தின் அடையாளமான கோவை கு. இராவின் மக்கள் நலனுக்காக களப்பணி குறித்த ஆவணப்படத்தை திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை செயலாளர் எழில்மாறன் செல்வந்திரன் தொடங்கி வைத்தார்.
நான் போய் வந்து ராமகிருஷ்ணன் கேட்டேன். கேட்டோடனே அவர் ரொம்ப, ஐயோ ஐயா நீங்க இதுல பயணம் பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. சரி சரி, நான் பயணம் பண்றேன்னு தெரிஞ்சிருந்தா கூட என்ன பண்ணிருப்பீங்க, மறியல வந்து விலக்கி வச்சிருப்பீங்களா, அது ஒரு மணி நேரத்துக்கு நிறுத்தி வச்சிருப்பீங்களா? நிச்சயமா இல்லை.
திராவிடர் இயக்க களப்போராளி கழக பொதுச் செயலாளர் கோவை கு. ராமகிருட்டிணன் பெரியாரின் பெரும் பணியை மக்களிடம் எடுத்துச் சொல்வது எனது கடமை என ஏற்புரை வழங்கினார். முன்னதாக முற்போக்கு பெண் வழக்கறிஞர் சங்க தலைவர் வழக்குரைஞர் தா. பானுமதி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்வின் நிறைவாக சூலூர் பாவேந்தர் பேரவையின் நிறுவனர் புலவர் செந்தலை கவுந்தமன் திராவிட இயக்க வரலாற்றில் திருச்சிராப்பள்ளி என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். குரா பவள விழா மலரை சாமானிய மக்கள் நலக்கட்சி பொதுச் செயலாளர் கரூர் ப. குணரேசன் வெளியிட திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அதனை பெற்றுக் கொண்டனர். தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் கொள்கை பிரச்சார செயலாளர் சீனி விடுதலை அரசு நிகழ்வினை தொகுத்து வழங்கினார். இதில் திராவிட விடுதலை கழக மாவட்ட செயலாளர் மனோகரன், திருவரம்பூர் குணா, புதியவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் ஆ. கே. தமிழாதன், மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் முசிறி கலைச்செல்வன், சமூக நீதி பேரவை மாநில தலைவர் ரவிக்குமார், நாளை விடியும் ஆசிரியர் பி. இரா. அரசெழியன், முற்போக்கு கொள்கை பாடையர் ஈகவரசன், இள கோவிந்தசாமி, சிந்தனையாளன் கலியபெருமாள், டாடா கோபாலகிருஷ்ணன், எம். எஸ். அசோகன், ஆசை தம்பி அன்பழகன், சமூக சேவகர் காமராஜ், சாமானிய மக்கள் நல கட்சியின் நிர்வாகிகள் ஜோசப், சைனி, மக்கள் நல கூட்டணி காசிம், தேசிய மருதம் மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனர் எம். பி. செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் முடிவில் தந்தை பெரியார் திராவிடர் கழக மாநகர தலைவர் வின்சென்ட் ஜெயக்குமார் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்து வைத்தார்.